இதற்கு முன்பு அதாவது வீரவணக்கம். ஆமாம், வீரவணக்கன்ட்டாலே தெரியுது இது ஏதோ வில்லங்கமான படம், வம்பு பிடிச்ச படம், இப்போ உள்ளது கிடையாது. வெந்தத்தை தின்னுட்டு விதி வந்தால் போகணுன்ற நேரத்தை இந்த படத்தெல்லாம் என்னையாது அப்படின்னு நிறைய நண்பர்கள் திண்ணையில் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம்ல, டீ கடையில் உட்காந்து பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி வந்து ஒரு வீரவணக்கம் என்ற ஒரு திரைப்படம் வந்திருக்கு. இது என்னென்னா, அந்த காலத்தில் பார்த்தா சிவப்பு மல்லி, விஜயகாந்தோட ஜாதிக்கு ஒரு நீதி, அது மாதிரி வந்து துலாபாரம், இது தவிர சிறைச்சாலை, என்ன பிரியதர்ஷனோட படம் சிறைச்சாலை, குருதி புனல், இப்படியெல்லாம் வந்துச்சு. எல்லாரும் ஆட்டம் பாட்டம் கூத்து கொண்டாட்டம்னு பண்ணிகிட்டு இருக்கிறப்போ அந்த சமுதாய சுதந்திர போராட்ட காலங்கள் அல்லது சுதந்திர போராட்டத்துக்கு பின்னர் முதலாளிகள் என்று சொல்லக்கூடிய மிராசாரர்கள், ஜமீன்தார்கள்லாம் ஆடின ஆட்டம்லாம் பல படங்கள் வந்திருக்கு. அந்த படத்திற்கு ஒப்பாக இன்னும் சொல்லப்போனால் அதை விட சற்று அதிகமாகவே உள்ள பிரச்சார இதில் உன்னை நீ அறிவாய்ங்கிற மாதிரி நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சிருந்தாலும் சுதந்திரத்திற்காக அவர்கள் எவ்வளோ பாடுபட்டாலும் இந்த சுதந்திர பறிபோனத்துக்கு காரணம் ஆங்கிலேயர்கள் அல்ல, இங்கே இருந்த மிராசாரர்களும் அடுத்து யார் அந்த பண்ணையார்களும் தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது மாதிரி அந்த பேக்கரி கதை இருக்குல்ல, காட்டி கொடுக்கறது கூட்டி பேக்கரி கதை சொன்னார்ல வடிவேலு, யாரை யார் வச்சுக்கிறது, பேக்கரி வச்சுக்கிட்ட கதையாக தான் நிறைய மிடில் உள்ளவங்க என்ன பண்ணிருக்காங்க, இல்லை டாப்பில் உள்ளவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஆங்கிலேயர்களுக்கு அத்தகைய காரியத்தை செய்துவிட்டு இவர்கள் இங்கே இருக்கக்கூடிய உழைப்பாளிகள் உழைப்பை சுரண்டுவது மட்டுமல்லாமல் அந்த பெண்களின் கற்பை சூறையாடுவது, அவர்களை அடிமைப்படுத்துவது, நசுக்குவது, பிதுக்குவது, உரிய கூலி கொடுக்காமல் ஊரில் உள்ள நிலம் பூரா வளைச்சி வச்சுக்கிட்டு, புறம்போக்கெல்லாம் கோயிலெல்லாம் வளைச்சி வச்சுக்கிட்டு அப்படி உழைப்பை மட்டும் சுரண்டி கொண்டு செய்யக்கூடிய காலங்கள் இருந்திருக்கு. அதனால தான் சுதந்திரம் கிடைப்பதற்கே அவ்வளோ பெரிய பிரச்சனைகள். அப்புறம் நம்ம தேசிய இயக்கமான இந்திய தேசிய காங்கிரஸ் எல்லாம் வந்து உருவாக்கப்பட்டாலும் கூட அந்த பண்ணையார்கள்லாம் எங்கெங்கே வந்து வாய்ப்புகள் இருக்கோ எங்கே ஒட்டிடுவாங்க. எப்போதுமே ஒட்டிவிட்டு ஆப்போசிட்டாக நசுக்குவதற்கு எந்த வேடத்தையும் எடுப்பார்கள். அத்தகைய ஒரு வேடம் எடுக்கப்பட்டது தான் வீரவணக்கம். ஆமாம், இதில் சமுத்திரக்கனி என்ன பண்ணிருக்கிறாருன்னா, சமுத்திரக்கனி எப்போதும் நியாயமாக பாசிட்டிவ் தாட்ஸு, கொஞ்சம் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், அவரை முழுமையாக பயன்படுத்தியிருக்கிறார். ஒரு அது கேரளாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும், இப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா கேரளா, தமிழ்நாடு, இன்னும் சொல்லுவாங்க கீழத்தஞ்சை மாவட்டங்கள், இந்த மாதிரி இடங்களில் பண்ணையார்களுடைய அடாவடி அட்ராசிட்டி ரொம்ப ஜாஸ்தி இருக்கும்.
அங்கே வந்து காங்கிரஸ்காரர்களே அந்த பண்ணையார்களாக இருந்து கொண்டு ஆங்கிலேயர்களுக்கு வால் பிடிச்சிட்டு தோல் பிடிச்சி செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த பொது உடைமை இயக்கம் வந்துச்சு. பொது உடைமை இயக்கம் வந்தோடனே என்ன பண்ணியாச்சுன்னா, உன்னையே நீ அறிவாய்ன்னு சாக்ரடீஸ் சொன்ன மாதிரி என்ன சொன்னாங்கன்னா, மார்க்சிஸ்ட்டு அந்த ஏங்கல்ஸ் போன்றோடைய கொள்கையெல்லாம் உனக்கு திறமை இருக்குது, தகுதி இருக்குது, உடல் வலிமை இருக்குது, உழைக்கக்கூடிய மனோதைரியம் இருக்குது, ஆனால் ஏண்டா நீ போய் அவனோட வீடு பண்ணன்னு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். எப்பொழுது சுதந்திரம் அடைஞ்சாச்சு, வெள்ளைக்காரன் போயிட்டான். ஆனாலும் அப்போ பிடிச்சி வச்சிருந்தது யார்? வெள்ளைக்காரர்கள் அவ்வளோ கொடுமைக்காரர்களாக ஆக்கி வச்சது யாருன்னா இந்த படுபாவிகள் தான் பண்ணியிருக்கான். இந்த ஒரு நிலைப்பாடை என்ன செஞ்சுருக்காங்க, வீரவணக்கத்தில் கேரளா மற்றும் தமிழ்நாடு வந்து ஒன்றிணைந்த ஒரு மக்கள் சக்தியாக இருந்திருக்கிறது. அதனால தான் இன்று வரை கம்யூனிஸ்டுகள் அங்கேயும் இங்கே வந்து தேய்ந்து கொண்டிருந்தாலும் அந்த காலத்தில் வீரவாசமாக நடைபெற்றிருக்கிறது. அப்படி ஒரு மேட்டர் என்னாச்சுன்னாக்கா, அங்கே கூலி தொழிலாளிகள் அவன் அந்த பெண்களை அழைச்சிட்டு போயிடுவான். அதை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாக்கா அந்த காலகட்டங்களில் என்ன செய்ய, கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் முதல் ராத்திரி வந்து அந்த ஊர் பண்ணையாருக்கு அனுப்பணும் விருந்து, மாப்பிள்ளை விருந்துன்னு. இதுதான் கீழ்வெண்மணியில் நடந்துச்சு. அதற்கு முன்பு ஏஜ் புள்ள ஏஜ் அட்டன் பண்ணாக்கா விட்டுடணும் அது. ஆனால் வெறுத்து ஒரு விழிப்புணர்வு வந்தாலும் அவர் வந்து தீவிரவாதியாக சித்தரிக்கப்பட்டு விடுவார்கள். அத்தகைய சூழ்நிலையில் தான் வந்ததை அந்த கேரளாவில் இருந்ததை தமிழ்நாட்டில் இருந்ததை வெளிப்படையாக காட்டக்கூடிய காலகட்டங்கள் வந்துவிட்டது, வந்துவிடும். 44 பேரை எரிச்சாங்க இங்கே. எதுக்கு பொழுது போகாமல் எரிச்சாங்க? பொழுது போகாமல் வந்து போராடினாங்க. வயிற்று ஒரு அரைப்படி கூலி கூலியான்னா. அப்புறம் அடுத்த வெட்டி பொழந்தாங்க இங்கேருந்து. இவர்கள் அனைவரும் என்ன பண்ணனா, அவ்வப்போது வரக்கூடிய ஆட்சியாளர்களை கையில் போட்டுக்கொண்டு, ஆட்சியாளர்களுக்கும் பணம் தேவைப்பட்டுச்சு, ஆட்சியாளர்களுக்கும் நிறைய ஆதரவு தேவைப்பட்டுச்சு. அந்த ஆட்சியாளர்களின் அடாவடியும் அட்ராசிட்டியும் தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிற மாதிரி அந்த பண்ணையார்கள் செய்கிறார்கள். அத்தகையவர்களை தலையிட்டு தான் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம சமுத்திரக்கனி அந்த கேரளாவுடைய மிகப்பெரிய ஒரு போராட்ட வீரராக அதை பரிணமிச்சிருக்கிறார். இது தவிர பரத் ஒரு ஆக்ஷன் ஹீரோ மட்டுமல்ல, ஒரு பியூட்டிஃபுல் நல்ல ஹீரோக்கள் தமிழர். அவரே ஒரு மிகப்பெரிய இந்த பொதுவுடைமை இயக்கத்தின் ஒரு வாரிசாக இருந்து தனது பெண்ணுக்கு ஒரு கீழ்நிலை, அதாவது இன்னும் சொல்ல போனாக்கா ஒடுக்கப்பட்ட மக்களின் இன்னும் தலித்துகளுடைய ஒரு பையனுக்கு வந்து மனப்பூர்வமாக திருமணம் செய்து கொடுக்க சம்மதிக்கிறார். இது மற்றவங்களுக்கு என்ன வந்துச்சு? பெண்ணு விரும்புது, பையன் விரும்புகிறான், பெண்ணோட அப்பா விரும்புகிறாங்க, அம்மா விரும்புகிறாங்க, பையனோட அப்பா அம்மா விரும்புகிறாங்க, பண்ண வேண்டியதானே. இதை குறுக்கிடுது புறம்போக்காக இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கான் பாருங்க, பொழுது போகாமல். இவங்கள் வந்து எப்படி கெடுக்கிறார்கள்? கெடுத்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆணவ படுகொலையாக இருக்கட்டும், ஜாதி கலவரம் எப்படி ஏற்படுத்துகிறத தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. டைரக்டர் யாருங்க?
அனில் வி நாகேந்திரன், ஆமாம், ஒரு பொது உடைமை இயக்கத்துடைய இது. இது கேரளாவுலேயும் தமிழ்நாடும் ஒரே சமயத்தில் வெளியாகுதுங்க. அடுத்தால PK மேதினி, அவங்க ஜனாதிபதி விருது பெற்றவங்கன்னாலும் சுதந்திர போராட்ட அந்த காலங்களில் பொது உடைமை இயக்கத்தில் பண்ணவங்க இதில் நடிச்சிருக்காங்க. இதில் ராமகிருஷ்ணனில் ஜி ராமகிருஷ்ணன் கம்யூனிஸ்ட்டு அவங்கெல்லாம் வந்து இயக்கத்தை பற்றி எடுத்து சொல்லும்பொழுது அந்த படத்தை முடித்து சொன்னாங்க. பாருங்களேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.